காயல்பட்டினம் களரி ரசம். எங்கள் ஊரில் களரி கறி வந்து எந்த அளவுக்கு ருசியாக இருக்கோ அதே அளவுக்கு இந்த களரி ரசமும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த களரி சாப்பாட்டில் கடைசியில் இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்றது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த களரி ரசத்தை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக எங்கள் ஊரில் வந்து இதை ரசம்னு சொல்ல மாட்டோம், மோஸ்ட்லி வந்து புளியானம் தான் சொல்லிக்குவோம். இப்போ இந்த புளியானத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்து தாளிச்சிக்க போகிறேன். இந்த புளியானத்துக்கு தாளிப்பு எடுக்கிறது ரொம்ப ஈஸி, நமக்கு வேலையும் மிச்சமும் கூட. நம்ம வீட்டில் கறி சமைக்கும் போது தாளிப்போம் இல்லையா, அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து வச்சாலே போதும். இதுக்குன்னு தனியாக தாளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி நான் ஆட்டுக்குடல் தான் ஆக்கியிருந்தேன். நான் அதுக்காக தான் வந்து குக்கரில் தாளிச்சிட்ருக்கேன். குக்கரில் வந்து எண்ணெய் நெய் இதெல்லாம் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ரசத்துக்காக வேண்டி தனியாக முதல்ல வந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி தாளிப்பு தனியாக எடுத்து வைக்கிறதுனால திரும்ப கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த தாளிப்பு வந்து புளியானத்துக்கு ரொம்பவே நல்லாவும் இருக்கும். எங்கள் வீட்டில் மட்டன், சிக்கன், பீஃப் இப்படி எது சமைச்சாலும் சரி அதில் உள்ள தாளிப்பை வந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருவோம். ஸோ இந்த புளியானத்துக்கு தேவையான புளியை வந்து நான் தனியாக கரைச்சி வச்சுருக்கேன். அதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயும் அதிலேயே வந்து போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய தக்காளி எடுத்து கையால் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறேன். இந்த புளியானத்துக்கு ரொம்ப முக்கியமாக சுட்ட காஞ்ச மிளகாய் வந்து சேர்க்கணும். இதோட ஸ்மெல் வந்து இந்த புளியானத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இது வந்து சேருங்க. இது நீங்கள் இந்த கலரி புளியானத்துக்கு தான் இல்லை, நீங்கள் எந்த ரசம் செஞ்சாலும் சரி ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து சுட்டு போட்டிங்கன்னா அதோட ஸ்மெல்லே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சைடில் புளியானத்தை கொதிக்கிறதுக்கு வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இந்த சைடில் வந்து இதுக்கு தேவையான மசாலா வந்து தட்டி எடுத்துக்கலாம். தாளிப்பும் ரெடியாக இருக்குது. இனி மசாலா தட்டுற வேலை மட்டும்தான். நான் எப்போவுமே இந்த மாதிரி உரல்ல போட்டு தான் இடித்து எடுத்துக்குவேன். நீங்கள் மிக்சியில் போட்டு கூட வந்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பட் இந்த மாதிரி உரல்ல இடிக்கும் போது டேஸ்ட் இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா இடிச்சிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து இடிச்சிருக்கேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா இடித்து எடுத்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். எனக்கு நல்ல பழுத்த மிளகாவாக கிடச்சிது. இது வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் அந்த மிளகாயும் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை காம்போடு சேர்த்து அதையும் நல்லா இடித்து எடுத்துக்கணும். நான் எல்லா பொருளையும் வந்து ஒரே டைமில் சேர்க்காம ஒன்று ஒன்றா போட்டு இடித்து எடுத்துக்கிறேன். பட் நீங்கள் மிக்சியில் வந்து பண்ணும்போது மொத்தமாக போட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த உரலில் போட்டு இடிக்கும் போது இன்னுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். நான் சேர்த்த பூண்டு வந்து ரொம்ப சின்னதாக சேர்ந்து இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு மூணு சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கணும். அவ்வளோதான், இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. சைடில் வந்து புளியானமும் நல்லா கொதிச்சிருச்சு. ரசம் கொதிக்கும் போது நம்ம இடித்து வச்சிருந்த மசாலா எதுவும் சேர்க்கலையே நீங்கள் யோசிக்கலாம். பட் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்போவுமே வந்து ரசம் கொதிச்ச பிறகு தான் மசாலா சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி நம்ம ஃபைனலாக சேர்க்கிறதுனால அந்த மசாலா எதுவும் வந்து கீழே தாழ்ந்து போகாமல் மேலே மிதக்கிற மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ரசம் லேசாக கொதிச்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம இடிச்சு வச்சிருந்த மசாலாவையும் சேர்த்து ஃபைனலாக வந்து மல்லி இலையும் போட்டுக்கலாம். நான் இதோட வந்து ஸ்டவ்லேருந்து இறக்கிடுறேன். இந்த மெத்தடில் கட்டாயமாக ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ருசியாக இருக்கும். Thank you.